வாங்க, இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாம். ஒயிட் ரைஸ், பருப்பு வெங்காயத்தாள் போட்டு கூட்டு மாதிரி குழம்பு வச்சுருக்கா. அடுத்தது பாவக்காய் கொஞ்சமாக புளி ஊற்றி தக்காளி போட்டு பிரட்டினா அப்படி செஞ்சுருக்கா. பருப்பு குழம்புக்கு பாவக்காய் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நான்லாம் சாப்பிட்டுட்டேன், நல்லாயிருக்கு காம்பினேஷன். அடுத்தது வந்து எங்கள் வீட்டில் வந்து சிக்கன், தயிர், பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா அடித்து மிக்சியில் போட்டு அடித்து தயிர் ஊற்றி கலந்து ஏதோ வித்தியாசமாக செஞ்சுட்டா. நான் சாப்பிட மாட்டேன், செஞ்சுட்டா சாப்பிட்டாங்க, நல்லா இருக்குதாம். அடுத்தது இன்னொரு ஸ்பெஷல் இருக்குது, அதுவும் சிக்கன் தான். இது வந்து என்னன்னு தெரில, பெப்பர் சிக்கனா என்னன்னு தெரில, ஏதோ செஞ்சுருக்காங்க. ஏன்னா நான் சிக்கன் மட்டன்லாம் சாப்பிட மாட்டேன், அதனால் அந்த ஏரியா பக்கம் நான் போக மாட்டேன். நல்லா செஞ்சு சாப்பிட்ருக்காங்க, நல்லாயிருக்கு. நான் சாப்பிட்ல.